யாரையும் அனாவசியமாக திமுக அரசு கைது செய்யாது, ஆதாரங்கள் என்பது தவிர்க்க முடியாமல் இருந்தால் சர்க்கார் தனது கடமையை செய்யும் என அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
திமுக தான் காரணம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசுறாங்க இல்லையா, அதுல என்ன நினைக்கிறீங்க?
எங்களுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? நாங்கள் போலீஸ் கொடுத்துருக்கோம், லைசன்ஸ் கொடுத்துருக்கோம், எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கோம், எவ்வளோ சீக்கிரம் கூட்டம் அதிகமாக இருக்கிறதால எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். நாங்கள் அது மாதிரி எங்கள் மேலே குற்றம் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? நாங்கள் அழுத்தேன் கவிழ்த்தேன் சொல்றதே இவ்வளோ நடந்த பிறகு கூட நிதானித்து இன்னும் சட்ட நுணுக்கங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கோம். ஆக எங்கள் மேலே குற்றம் சொல்லுகிறவர்கள்தான் அவர் ஒரு பகல் வேஷ அரசியல்வாதிகள்.
ஏன்னா இந்த புதுசா வந்த கட்சியை முடக்கிறதுக்காக தான் திமுக அதை செய்யுதுன்றது அந்த கட்சி சார்பாக வைக்கப்படுற குற்றச்சாட்டுங்க.
அப்படி ஒன்று எங்களுக்கு யாராவது எங்களை பயமுறுத்திடுவார்கள், முடக்கி விடுவார்கள் என்று சொல்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. அப்படி எந்த கொம்பனாலும் எங்களை ஆட்டி கூட அசைக்கிறதுக்கு பார்க்க முடியாது. காரணம், இது எதிர்ப்பிலே வளர்ந்த ஒரு இயக்கம். அண்ணா அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் பாஷாணத்திலே புகுத்த பொழுது இதை வேறொரு பாஷாணம் அழிக்க முடியாது என்று சொன்னார். ஆகையினால் நாங்கள் பாஷாணத்தை பொறுத்த பொழுது எந்த கொம்பனும் எங்களை தொட்டு கூட பார்க்க முடியாது.
இந்த சம்பவம் வரும் தேர்தல்ல அந்த புதிய கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா இல்ல திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா?
அது என்னங்க, நானும் எங்களுக்கு யார் எந்த வேஷம் போட்டாலும் யார் எந்த அணியை சேர்ந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. We will come out with flying color.
திமுக தான் காரணம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசுறாங்க இல்லையா?